ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் முப்பது பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலனா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். இதய வீணை படத்தினை நாங்கள் தான் இயக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்து எங்களை பணிபுரிய செய்தவர் எம்ஜிஆர். பெற்றாதான் பிள்ளையா படப்பிடிப்பு சத்யா ஸ்டுடியோவில் நடைபெற்று கொண்டிருந்த சமயம். எம்ஜிஆர் பெரிய அளவில் வளர்ந்த பின் நான் பணிபுரியும் முதல் படம் அது. சாதாரணமாக நான் செட்டுக்குள் நுழைந்தால் என்னை பார்த்து நடிகர் நடிகைகள் உட்பட மற்றவர்கள் எழுந்து நிற்பார்கள். ஆனால் எம்ஜிஆர் படத்தில் எனக்கு கிடைத்த அனுபவம் வேறு. ஒரு நாள் எம்ஜிஆர் செட்டுக்குள் உள்ள வந்தபோது அனைவரும் எழுந்து நிற்கையில் நான் மட்டும் அமர்ந்திருந்தால் மற்றவர்கள் நம்மை திமிர் பிடித்தவன் என்று நினைப்பார்களே, எனக்கும் எம்ஜிஆருக்குமான உறவு யாருக்கு தெரியும் என்ற நினைவு குழப்பத்தோடு நானும் எழுந்து நின்றேன். வந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் என்னை பார்த்து விட்டார். வேகமாக அருகில் வந்தவர், இது யார் செய்கிற வேலை, நீங்கள் செய்யலாமா என்று சத்தமாக கேட்டார். சுற்றி இருந்தவர்களுக்கு ஒரே வியப்பு. ஏன் எம்ஜிஆர் என்னிடம் ஆவேசமாக பேசினார்? அப்படி என்ன சொல்லி சினத்தோடு வந்த எம்ஜிஆரை சிரிக்க வைத்தேன் என்பதெல்லாம் அவர்களுக்கு புரியாத புதிர். நான் சொன்னது, எனக்கு நானே மதிப்பு கொடுக்கத்தான் எழுந்து நின்றேன் என்றுதான். எம்ஜிஆர் முதல்வரான பின் என்னை அழைத்து, உங்களை திரைப்படக் கல்லூரி முதல்வராக நியமிக்க எண்ணம் கொண்டிருக்கிறேன் என்றார். சுயமரியாதையை இழந்து அங்கு பணிபுரிய எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் நாசூக்காக வேண்டாம் என்று சொல்லி மறுத்துவிட்டேன். அத்துடன் எந்தவித சலுகைகளோ உதவிகளோ நான் பெற்றதும் இல்லை. இது பற்றி என்னை சார்ந்தவர்களுக்கு என் மீது கோபம் இருந்தா கூட எனக்குள் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கிறதே. எம்ஜிஆர் தன் தாயார் சத்யபாமாவுக்கு தோட்டத்தின் முன்பகுதியில் சிறிய கோவில் எழுப்பியிருப்பது அனைவருக்கும் தெரியும். அங்கு சத்யபாமாவின் பெரிய புகைப்படம் சீரியல் பல்புகளுடன் உள்ளது. இப்போது சத்யபாமாவின் கோயிலின் அருகில் எம்ஜிஆரின் மனைவி ஜானகி அம்மாள் நினைவாலயம் எழுப்பியிருக்கிறார்கள். அதே மாடலில் சத்யபாமா நினைவாலயம் உள்ள இடம் நீண்ட இரண்டு அடி உயர விசாலமான சுவருடன் உள்ளது. அருகில் தனக்கும் ஒரு கோவில் எழுப்பப்படும் என்று தெரிந்தே எம்ஜிஆர் சத்யபாமா நினைவாலய இடத்தை அமைத்தது போல் தெரிகிறது. ராமவரம் தோட்டத்துக்கு வேலியை ஒட்டி தென்னை மரங்கள் அடர்ந்த பகுதி இருக்கிறது. இந்த இடம்தான் ஊமைகள் ஊனமுற்றோர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. T M C double two four eight என்ற இம்பாலா காரை ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தபோது அவரது உபயோகத்திற்காக எம்ஜிஆர் கொடுத்திருக்கிறார். கடைசியில் தன் மரணத்துக்கு முன் ஜெயலலிதாவுக்கு கொடுக்கப்பட்ட டெலிஃபோன் வாபஸ் செய்யப்பட்ட போது இந்த காரையும் தோட்டத்துக்கு கொண்டு வந்து விட்டார்கள். எம்ஜிஆர் பயன்படுத்திய கார்களின் எண்களோட கூட்டுத்தொகையை பார்த்தீங்கன்னா ஏழில் முடிகிறது. எம்ஜிஆரின் ராசியான எண் ஏழு. ராமவரம் தோட்டத்தின் வீட்டின் பின்புறம் பெரிய நீச்சல் குளம் உள்ளது. நான்கு புறமும் உயரமான தளம் எழுப்பப்பட்டு உள்ளது. தோட்டத்தில் பணியாளர்கள் உட்பட வந்து போகிறவர்களின் எண்ணிக்கை இருநூறுக்கும் மேலிருக்கும். இவர்கள் அனைவருக்கும் தோட்டத்தில் தான் சாப்பாடு. எனவே இருபத்தி நாலு மணி நேரமும் சமையலறை பிஸியாக இருக்கிறது. அவசர சமையலுக்கு கேஸ் சிலிண்டர் ஒன்றும் இருக்கிறது. விறகு பயன்படுத்த அடுப்புகளும் இருக்கின்றன. முதல் மாடியை ஜானகி அம்மாள் பயன்படுத்துறாங்க. அதில்தான் நூலகம் உள்ளது. இங்கு உடற்பயிற்சி கருவிகளும் உண்டு. வயது ஏற ஏற உடற்பயிற்சி கருவிகளை ஒவ்வொன்றாக பலருக்கும் அன்பளிப்பாக கொடுத்து விட்டார். அப்படிதான் கர்லாக்கட்டையை சத்யராஜிக்கு கொடுத்தார். பழுதூக்கி ஒன்றை நடிகர் மாஸ்டர் ஸ்ரீதருக்கு கொடுத்திருக்கிறார். புல்லப் செய்யும் மர சாதனம் மட்டும் அப்படியே இருக்கிறது. அமெரிக்கா சென்று திரும்பிய பின் நடைபயிற்சிக்காக ஒரு கருவியை வரவழைத்தார். மின்சாரத்தில் இயங்கும் இந்த கருவியில் ஐந்தடி நீள நகரும் பாதை உள்ளது. இது சுற்றி கொண்டே இருக்கும். இதன் முனையில் நின்று கொண்டு கால்களை நடப்பது போல் மாற்றி மாற்றி வைத்தால் இது இயங்கும். இதனுடைய அதிர்வில் இரண்டு மணி நேரத்தில் உடம்பெல்லாம் வியர்த்துவிடும். சிங்கம் மற்றும் விலங்குகளை பராமரிப்பதற்காக தோட்டத்தில் உள்ள பிரதான வீட்டின் பின்புறம் சிறிய அளவிலான கூண்டு போன்ற அமைப்பில் வீடுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. நீச்சல் குளம் அருகே சினிமா தேட்டர் ஒன்றும் உள்ளது. தோட்டத்தில் மின் தொடர்பு நின்று போனால் ராட்சச ஜெனரேட்டர் வசதியும் உண்டு. தோட்டத்தின் இடதுபுற வேலிக்கருகில் அதற்கென்று கட்டப்பட்ட ஒரு இடம் இருக்கிறது. வெளி தோற்றத்தில் மரங்கள் சூழ்ந்து வெறும் தோற்றம்தான் என்று நினைக்க தோன்றும். ஆனால் உள்ளே எல்லா வசதிகளும் உடைய ஒரு நவீன கிராமம் இருப்பது போலவே உள்ளது. தோட்டத்தின் பிரதான வீடு உள்ள பகுதியின் இடதுபுறத்தில் ஒரு பெரிய செட் ஒன்று உள்ளது. இங்கு எம்ஜிஆர் பயன்படுத்திய வேன், கார்கள் வரிசையாக நிறுத்தப்பட்டுள்ளன. M S W double two four eight என்ற வேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தேர்தலுக்காக பயன்படுத்தப்பட்டது. திருவண்ணாமலையில் ப உ சண்முகம் நின்றபோது அங்கு அவரை ஆதரித்து பேசிய எம்ஜிஆர் இந்த வேனை தான் பயன்படுத்தினார். நீண்ட காலமாக பயன்படுத்தாததால் இந்த வேனில் உள்ள டயர்களில் காற்று இறங்கி தூசு படிந்திருக்கிறது. M D T five nine six zero என்ற வேன் வெளிப்புற படப்பிடிப்பிற்காக பயன்படுத்தப்பட்டது. இதில் குளியல் உட்பட எல்லா வசதிகளும் உண்டு. ஆயிரத்தில் ஒருவன் படப்பிடிப்பிற்காக இந்த வேன் கோவா சென்றிருக்கிறது மற்றும் ஊட்டி, மைசூர் போன்ற இடங்களுக்கும் சென்றிருக்கிறது. M S X three one five seven Dodge, M S Y double two four eight Plymouth இந்த இரண்டு கார்களும் நாடோடி மன்னன், மகாதேவி, மன்னாதி மன்னன் படப்பிடிப்பு காலங்களில் எம்ஜிஆர் பயன்படுத்தியது. M S R nine three four two Chevrolet காரை உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் பயன்படுத்தியது. எம்ஜிஆருடைய வாழ்வில் மிக நெருக்கமாக இருந்த ஸ்டண்ட் மாஸ்டர்களில் எம் கே தங்கலிங்கமும் ஒருவர். குறிப்பாக அரசியல் விழா, தேர்தல் பிரச்சார சமயங்களில் எம்ஜிஆரின் பாதுகாவலராக உடன் சென்று பல சமயங்களில் உயிர் காத்திருக்கிறார். எம்ஜிஆரால் அன்புடன் தர்மு என்று அழைக்கப்பட்ட தர்மலிங்கம் எம்ஜிஆரை தான் தன் உடன்பிறவா சகோதரனாக அண்ணா என்று அழைத்து மகிழ்ந்தவர். எம்ஜிஆருடன் முப்பது வருடங்கள் பழகிய அனுபவத்தை சொன்னார். என்னுடைய சொந்த ஊர் மதுரையில் உள்ள மாடக்குளம். என்னுடன் பிறந்தவர்கள் மொத்தம் ஐந்து பேர். மூத்தவர் பெயர் அழகுசாமி, கடைக்குட்டி தான் நான். அழகிரி அண்ணன் தான் எம்ஜிஆர் அவர்களோட பல படங்களுக்கு ஸ்டண்ட் மாஸ்டரா பணியாற்றியிருக்காரு. நான்காவது சகோதரர் காமாட்சிநாதன் பல படங்களில் நடித்திருக்கிறார். ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் நம்பியாரின் கையாளாக நஞ்சப்பா என்ற வேடத்தில் நடித்திருக்கிறார். என்னுடைய அண்ணன் அழகுசாமி எனக்கு ஐந்து வயது இருக்கும் போதே கம்பு சண்டை, குஸ்தி, உடற்பயிற்சி, கத்துச்சண்டை எல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதலே திமுக தீவிர அனுதாபியாக இருந்தேன். அதனால் எம்ஜிஆரை சந்திக்க ஆர்வமாக இருந்தேன். அண்ணன் அழகிரிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதலே எம்ஜிஆரை அறிவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் சென்னை வந்தேன். அப்போது எனக்கு பத்தொன்பது வயது. அழகுசாமி என்னை லாய்ஸ் ரோட்டில் உள்ள எம்ஜிஆர் இல்லத்துக்கு அழைத்துச் சென்றார். நாங்கள் சென்றபோது எம்ஜிஆர் தனது இன்ப கனவு நாடகத்தின் ஒத்திகையை நடத்தி கொண்டிருந்தார். அழகிரிசாமி அவர்கள் என்னை அறிமுகம் செய்து வைத்தபோது என்னை பற்றி விசாரித்தார். ஏதேனும் வேலை விஷயமா சென்னைக்கு வந்திருக்கிறீர்களா என்று என் அண்ணனிடம் கேட்டார். அப்படி எதுவும் இல்லை, உங்களை பார்க்கத்தான் வந்தான் என்று அழகிரிசாமி பதில் சொல்ல எம்ஜிஆர் ஒத்திகையில் மூழ்கிவிட்டார். நாங்களும் விடை பெற்று வந்துவிட்டோம். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.